Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம சீக்கிரம் வந்து கல்யாணம் ஆகணும்னா ஒன்றும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் வெள்ளை மொச்சை பயிரை வந்து வாங்கி ஒரு நெய் தீபம் சுக்கிரனுக்கு வந்து ஏற்றினீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஒரு 9 வாரம் வந்து தொடர்ந்து வந்து சுக்கிரனுக்கு நெய் தீபம் வந்து ஏற்றுவது மனதுக்கு வந்து பிடித்தமான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரனுக்கு வந்து பிடித்தமான மலர் வந்து வெள்ளை தாமரை மலர், இல்லைனா வந்து மல்லிகைப்பூ, இந்த மாதிரி வந்து வாசனை நிறைந்த மலர்களை வந்து கொண்டு போங்க. வெள்ளை மொச்சை பயிரை வந்து வச்சு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை தாமரை பூவை வந்து சமர்ப்பிப்பது ரொம்பவே வந்து நல்லது. அப்புறம் வந்து அந்த நாளில் பசுமாட்டுக்கு வந்து உங்களுடைய கையால் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து பண்ணி நீங்கள் பசுமாட்டுக்கு வந்து உணவாக வந்து தருவது ரொம்பவே வந்து சிறப்பு. சர்க்கரை பொங்கல் வந்து பண்ண முடியலைன்னா 2 வாழைப்பழத்தை நீங்கள் உங்களுடைய கையால் வந்து தருவது ரொம்பவே வந்து சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை வந்து அமையும். இது வந்து ஆண்களும் வந்து செய்யலாம், பெண்களும் வந்து செய்யலாம். தொடர்ந்து வந்து ஒரு 9 வாரம் வந்து பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.